IPL 2025 யாரு சாம்பியன்ஸ் தெரியுமா? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் தாங்க. 18வது சீசன் குருசாமி ஆயிடுவாங்களா அப்படி இப்படின்னு நிறைய பேர் என்னென்னமோ ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில நாங்கள் குருசாமியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நாங்களும் ஒரு Sports டீம் தான், எங்களாலையும் ஒரு டிராஃபியை ஜெயிக்க முடியும், டிராஃபிங்கிறது ஒரு மேட்ரு கிடையாது அப்படிங்கிறத நேற்று வந்து பெங்களூர் நிரூபிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பஞ்சாபுமே அதை வாங்கியிருக்கலாம், அவங்களுக்கான அனைத்து விஷயமும் இருந்துச்சு நேற்று மேட்ச்ல. பட் அது அவங்களே வந்து அவங்களுக்கான விஷயத்த வந்து, அதாவது பள்ளத்தை பறிச்சு அவங்களே அதுல விழுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று பார்த்தீங்கன்னா டாஸ்லேருந்து எல்லாமே பஞ்சாப் பக்கம் தான் இருந்துச்சு. ஏன்னா டாஸை வின் பண்ணது Shreyas Iyer. அவர் வின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சேஸ் பண்றோம் அப்படிங்கிற, அதாவது பவுலிங்கை சூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாரு. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வரைக்கும் ஃபைனல்ஸ்ல மோஸ்ட்லி அகமதாபாத்ல சேஸ் பண்ணவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் பேட்டிங் ஃபர்ஸ்ட் தான் ஃபேவரபுளா இருந்தாலும் அந்த கிரவுண்ட்ல ஃபைனல்ஸ் அப்போ சேஸ் பண்ண டீம் தான் வந்து ஜெயிச்சிருக்கு. இப்படிலாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு பஞ்சாப் பக்கமே போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, பவுலிங் போட ஆரம்பிச்ச உடனேயே வந்துட்டு விக்கெட்டும் எடுத்துட்டாங்க. ஃபுல் சால்ட்டு உடனே அவுட்டும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா விராட் கோலி ஒரு பக்கம் அப்படியே பொறுமையா ஆடிட்டு இருந்தாரு. அப்படியே வர பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆடிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு வந்து ரொம்ப பெரிய பேட்டிங் ஒன்றும் RCB கிடையாது. பட் ஒரு ரன் ரேட்டை வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே வந்தாங்க. அதிகபட்சம் பார் ஸ்கோர்னு சொல்ல போற, அதாவது அதிகபட்சமாகவும் அடிக்கல, பட் பார் ஸ்கோர் வந்து ஒரு 190 அப்படிங்கிற ஒரு கரெக்டான ஸ்கோரை வந்துட்டு அந்த கிரவுண்டுக்கு வந்து அடிச்சிட்டாங்க. 190 ரன்னு RCB அடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் RCB பேட்டிங்ல எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அதை விட 2 மடங்கு பவுலிங்ல ஸ்ட்ராங்கு. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் ஹேசில்வுட்டு, இந்த குருணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா, இந்த மாதிரியான பவுலர்ஸ். இன்னொரு பெரிய டிசைன் என்னன்னா, சுயாஷ் சர்மாவும் குருணால் பாண்டியாவும் அன்னைய டேக்கு அவங்க ஒழுங்கா போட்டாங்கன்னா இந்த சீசன்ல தோத்ததா சரித்திரமே இல்லாம இருந்தாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இன்னொரு பெரிய ரெக்கார்டு என்னன்னா, RCB அவேல ஒரு மேட்ச் கூட இந்த வருஷம் தோக்கவே இல்லை. இன்க்ளூடிங் ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்க தோக்கவே இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் பஞ்சாபுக்கும் ஒரு பக்கம் அப்படிக்கா தூக்கி நிக்குது, அதுக்கப்புறம் RCBக்கும் இப்படிக்கா தூக்கி நிக்குது. இப்படிலாம் போய்கிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. 190 ரன் RCB அடிச்சிட்டாங்க. டார்கெட்டு 191 ரன்னு. இதுக்கு அடுத்து பஞ்சாப் வந்து ஆடணும். ஓப்பனிங்க 2 மேட்சாவே சரியா இல்லை. ஏன்னா லீகு ஃபுல்லா ஓப்பனிங் சும்மா தீயா இருந்துச்சு பஞ்சாப் கிட்ட. ஆனா கடைசி அந்த பிளே ஆஃப் வந்ததுக்கு அப்புறமே 2 பேருமே இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு அந்த விஷயத்த காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களால வந்து அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாது, என்னன்னே தெரியல. ரியான் ஷாஷும் வந்துட்டு பெருசா ஆட மாட்டேன்ட்டாரு, பிரப் சிம்ரனும் வந்து பெருசா ஆடவே இல்லை. நேற்று 2 பேருமே சேம் என்ன கடைசியா 2 மேட்ச் என்ன பண்ணாங்களோ அதே தான் நேத்தியும் பண்ணிட்டு இருந்தாங்க. ரியான் ஷாஷு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இப்படி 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 தட்டிட்டு இருந்தாரு.
கரெக்டா ஒரு பால் எப்படிக்கா பவுண்டரி லைன் தூக்கி விடலாம் அப்படிங்கும்போது யாருமே எதிர்பார்க்காத விதமா பிலிப் சால்ட்டு அதை அழகா கேரி பண்ணி எப்படிக்கா தட்டி விட்டுட்டு பவுண்டரி லைன் இந்த சைடு போய் அதுக்கப்புறம் திரும்பி வந்து அதை அந்த கேட்சை பிடிப்பாரு. இந்த விஷயம் தாங்க நேத்தோட மேட்சோட டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. உண்மையிலே அந்த பவர் பிளேல அந்த ஒரு விக்கெட் விழுவாம அவங்க ஒத்த ஒத்தே ஆடிந்தா கூட அதுக்கு அடுத்து வந்து மேட்ச் வேற மாதிரி கூட போயிருக்கும். அடுத்து வந்து ஜோஸ் இங்கிலீஷ் வந்தாரு. ஜோஸ் இங்கிலீஷ் வந்தவர் வழக்கம் போலதான் பவுன்சர் போட்டா தூக்கி வெளில, அதாவது பவுண்டரி லைனுக்கு வெளில அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஜோஸ் இங்கிலீஷும் நல்லா தான் ஆடிட்டு இருந்தாரு. ஆனா இந்த பக்கம் இந்த பிரப்சிம்ரனு அவருடைய ரிதத்தை கெடுத்துக்கிட்டே இருந்தாரு ரொம்பவே. அதாவது எப்படி சொல்றதுன்னா, பிரப்சிம்ரனை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. சஷாங்கியும் பிரப்சிம்ரனையும் தான் வந்து பஞ்சாப் வந்து இந்த வருஷம் ரீட்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. மற்ற எல்லாருமே வந்து புது டீம், கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண டீம் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கு உண்மையிலே ரிக்கி பாண்டிங்க்கும் Shreyas ஐயருக்கும் ஒரு ரொம்ப பெரிய ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துதான் ஆகணும். ஆனா பட் இங்க 6 அன்கேப்டு பிளேயர்ஸை வச்சு அவங்க ஆடுறது வந்து ஒரு பெருமையான விஷயமா இருந்தாலும் அது இந்த மாதிரியான ஒரு பிக் மேட்ச் அப்போ அவங்களுக்கு அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா நேற்று எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸால தான் வந்துட்டு நல்லா பண்ண முடிஞ்சுச்சு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா குருணால் பாண்டியா. இப்படி சில விஷயங்களும் இருக்கு. இதையும் வந்து அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணணும். சரி ஓகே, என்னதான் நடக்கட்டும், ஜாஸ் இங்கிலீஷ் அவுட் ஆகட்டும், யார் வேணா அவுட் ஆகட்டும், பட் எங்களோட மெஸ்ஸியா இருக்காரு, எங்களை வந்து காப்பாத்துவாரு, Shreyas Iyer தான் எங்களை காப்பாத்துவாரு அப்படின்னு பார்க்கும்போது யாருமே எதிர்பார்க்காத போது ஷெப்பர்டு வந்தாரு. சேம் குவாலிஃபயர் 1ல வந்துட்டு ஷெப்பர்டு எப்படி விக்கெட் எடுத்தாரோ அதே போல இவரை Shreyas ஐயரை அழகா விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு. லைக் எப்படின்னா இப்படி தட்டி விட்டாரு, காட் பிகண்ட் ஆயிட்டாரு. ஒரு ரன் தான் 2 பாலுக்கு. நேகல் வதேரா பாத்தீங்கன்னா நேத்தி அவருடைய one of the worst knock அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ல எதுவுமே படலை, அவரும் சுத்துறாரு சுத்துறாரு, எதுவுமே மாட்டல. லாஸ்ட் மேட்ச் மும்பை கூட அவருக்கு நல்லாவே வந்து டச் இருந்துச்சு. பட் ஆனா நேத்தி விளையாடும் போது, அதாவது RCB எய்த்த மாதிரி விளையாடும் போது அவருக்கு பேட்ல பால் படவே இல்லை. அவருடைய அந்த டாட் பால்ஸ் எல்லாமே காஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கு அடுத்து சஷாங்க் மட்டும்தான் அங்க தனியா போராடிட்டு இருந்தாரு. ஏன்னா ஸ்டாயினிஸ் வந்தாரு, சரி இவங்கெல்லாம் போயிட்டாலும் கடைசியில ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் இருக்காரு, இவர் காப்பாத்தாரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாயினிஸ் வந்தாரு, மொத பால் 6 அடிச்சாரு. பஞ்சாப்க்கு ஒரு ஹோப் வந்துச்சு, RCB ஹேட்டர்ஸ்க்குமே ரொம்ப பெரிய ஒரு ஹோப் வந்துச்சு. பட் கடைசியில நடந்தது என்னன்னா, அடுத்த பாலே புவனேஸ்வர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை காட்டி அழகா ஒரு ஸ்லோவரான ஒன்று போட்டாரு. இவர் அப்படியே கட் பண்ண போனாரு, அங்கிட்டு கல்லியில வந்துட்டு ஒரு கேட்சை யாஷ் தயால் பிடிச்சிட்டாரு. ஸ்டாயினிஸ் போனதுக்கு அப்புறம் மேட்ச் டோட்டலாவே அவங்க கையில இல்லை. பட் இருந்தாலும் சஷாங்க் வந்து ஒரு தனியா போராடிட்டு இருந்தாரு.
அதனோட காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் வந்து 29 ரன் அடிக்கணும். 6 ரன் வித்தியாசத்துல தான் வந்து பஞ்சாப் தோப்பாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க, அதாவது நேத்தியோட தோல்விக்கு, பஞ்சாபோட தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்துட்டு ஓப்பனிங் ஃபயரப்பா இல்லாததும், ஸ்ரேயாஸோட அந்த விக்கெட் அதாவது அந்த ஒரு அசால்ட்னஸும் தான் காரணமா நான் பாக்குறேன். அதே போல ஸ்டாயினிஸ் நின்றுருக்கலாம், ஒரு 6 அடிச்சிட்டாரா அதுக்கு அடுத்து வந்துட்டு அவர் வந்து பொறுமையா விளையாடி இருந்தாருன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, RCB யும் ஒரு பக்கம் 18 வருஷமா போராடிட்டு இருக்காங்க, பஞ்சாபும் அந்த பக்கம் 18 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்ப பஞ்சாப் பாத்தீங்கன்னா 2 முறை IPL ஃபைனல்ஸ்க்கு வந்து தோல்வியை தழுவி இருக்காங்க. அதாவது 2 முறை ரன்னர் அப் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி 3 முறை ரன்னர் அப் இந்த RCB முதல் முறையா சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க. ஸ்போர்ட்ஸுங்கிறது அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா யார் வேணா தோக்கலாம், யார் வேணா ஜெயிக்கலாம், எப்ப என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. கண்டிப்பா RCB ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் கடைசியில RCB இப்ப ஜெயிச்சிருக்கிறது பலருக்கும் மோட்டிவேஷனா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. கண்டிப்பா அதே போல அவங்களுடைய ஃபேன் செலிப்ரேஷன் வந்துட்டு அது வேற மாதிரி போகாம இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.